என்னோட முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் காரணம் அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க ரொம்ப படுத்திட்டாங்க எப்படி சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல உள்ளே இழந்துட்டேன் எங்கள் மகலாம் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லி கூட்டிகிட்டு போனேன் காதலுக்கு நான் என்னால் ஒருத்தங்க கூட வந்து இருந்துட்டு ஃபியூச்சர்ல என்ன ஒருத்தனெல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா நான் சரியா தனமா என்னென்ட்டான் என் பிள்ளை வேணாலும் தெரியல அங்கே ஒரு வேலை பிடிக்கல நான் ஒரு வருஷம் மழைச்சி அதான் பார்த்து பண்ணா என்ன கேக்குறா நான் என்ன நா ஏம்மா நாய் தான்மா இது இல்லைன்னு இதில் இந்த வயிற்றுல பிறந்துட்டு இன்னொருத்தனை கட்ட போகணும் கடைசியாக இதெல்லாம் இருக்கிறது பிரிஞ்சு போனா அங்கே அப்பா அம்மாவெல்லாம் வெளியில் வரவங்கள்லாம் கேவலமா பார்ப்பாங்க அப்பாவெல்லாம் ஆறு மதிக்க மாட்டாங்கோ ஒன்றும் அப்பாவெல்லாம் வெளியில் தலை காட்ட முடியாதுன்னு சொன்னோன்னே பயந்துட்டாலே என்னமோ இவங்க எல்லாருமே ப்ளான் போட்டு தான் எனக்கு கல்யாணம் பண்ணியிருக்காங்க அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சரே என்னால் தாங்க முடியல உடல் ரீதியாகவும் என்னால் அவங்களும் உண்மையாக இருக்க முடியல ரொம்ப டார்ச்சராக இருக்குது டெய்லியும் டெய்லியும் அதை யாருக்கிஷ்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல என் பையன் கிட்ட நீ எதுவும் எதிர்பார்க்க கூடாதுன்னா அது கொண்டாடி எதுக்கு எது கட்டி வச்சேன் என் பையனை திருக்கறத நல்ல தாய் தந்தை கலந்து கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோடய ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூமுக்கு போகிற வழியில் டோர் திறந்தோன்னையும் லெஃப்ட் சைடில் கீழால் இருக்கிற ஃபர்ஸ்ட்டு ட்ரா அது ஒன்று மட்டும் தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன் அதில் தான் என்னோட ஜுவெல்ஸ் எல்லாம் இருக்குது அஞ்சு மணி நேரம் நிற்க வச்சு ஒரு மாமனார் மருமாலத்து ட்ரெஸ்ஸு எதுக்கு பேசணும் அந்த ஆள் கூட்டி போய் கமல் பண்ணி ஒரு எடுத்தேன்டா நான் இப்போ நான் வயிசில் புள்ளேயே வச்சுருந்து நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு நல்லா தான் பண்ணலாம்னு அதுக்குள்ளே ஒழுக்கமாக வாழ்ந்துருக்குது நாங்கள் ஒரு தவறான குடும்பத்தை பிடிச்சி எங்கள் பிள்ளைக்காக வாங்கி எங்கள் ரொம்ப ரொம்பவுமே துன்பத்துக்கு இது வரைக்கும் ஒரு சராசரி மனுஷ குடும்ப பொண்ணுக பையன் கல்யாணம் இருக்கா வாழ்கிறதா ஆனால் வாழ்கிறன்னு ஒரு முறை இருக்குது ஆனால் வந்து ஒரு அரக்கம் வந்து மிருகம் கூட மிருகத்தை துன்புறுத்த மாதிரி பண்ணாரு வந்து ஒரு பெண்ணை அரக்கனாட்ட நடந்திருக்கா பொண்ணு வந்து அவங்க மாமியாட்ட கூப்பிட்டு காமிச்சுக்கிறா தாய் பார்க்கலாம் புருஷன் பார்க்கலாம் ஆனால் மாமியாட்டை கூப்பிட்டு காமிச்சுக்கிறேன் அந்த பிள்ளை அந்த பொண்ணு அந்த அம்மா என்ன பண்ணுவான தப்பான பையனை ஆனால் அந்த பொண்ணை கூட தப்பான பையன் ஒரு உள்ளே நம்பி வீட்டுக்கு கூப்பிட்டு வரும் அந்த பிள்ளை கற்று ஆகிட்டுமோ சொல் அப்பா அம்மா அடிச்சோன்னா வேறு மாதிரி ஆகினா மாமியார் விட்டு கூப்பிட்டு சொல்கிறாள் அந்த மாமியை என்ன பண்ணுவான் அந்த பையனை தண்டிக்கணுமா போகணுமா இல்லை திருத்தி அந்த பிள்ளையே இந்த கெளரவமாக நீ யாரவனு கொண்டு போகணுமா இல்லையா புருஷன் கை கைன்னு அந்த பிள்ளையை டாமினேட் பண்ணி திட்டு மன ரீதி திட்டிகிட்டே இருந்தாள் பிள்ளை எழுக்கத்தில் தப்பா சிக்கன மாதிரி எங்கள் பிள்ளை காடு கொடுத்துட்டோம் போய் ரெண்டு வருஷம் துணிமணி எங்காசு தங்கா பணம் காசு ஏற்றாதங்க அந்த குடும்பத்தை அனுசரித்து ஒரு பையனை வச்சுருக்குறாங்க பண்ட பணிவார் அந்த குடும்பத்தை மேலே கொண்டு வரவங்க கையில் இருக்குது குடும்ப சீட்டு வெளியில் கொண்டு போயிடாத அடுத்தவங்க வச்சு கேட்டுறாதுன்னு எல்லாம் சொல்லிட்டு அனுப்பி அந்த பிள்ளை சுயமா இருக்கும்னு நினைக்கிற உள்ள அந்த புள்ள ஏன் பையன் ஐஏ சொல்கிறது சொல்கிறது எல்லாமே ஏமாற்றணும் எல்லாம் பொய் தான் பண்ணியிருக்கிறாங்க அவள் வந்து அவ சொன்னது அவங்க உறவுகள்லாம் நல்ல உறவா எனக்கு தோணுதும்மா தோணுதுமா நல்லவங்க நல்லவங்கதான்மா ஆனால் இவங்க மூணு பேருமா யாரா அந்த ஐயனாட்டா பேசக்கூட கூட மாட்டாங்களாம் ஃபோன் நம்பர் யார் கொடுத்துடா இருங்கிறாங்களா ஏன் உங்கள்கிட்ட தப்பு இருந்தாத்தான் என்னை நான் சொன்னேன் நீ அடுத்த தலைமுறை தாங்களா அத்தை மாமாட்ட சொல்லி நீ வந்து நான் யார் சொல்லித்தந்தாலும் கேட்கக்கூடிய பொண்ணு இல்லைன்னா இது என் குடும்பமும் ஆயிடுச்சு இது நல்லதாக இருந்தாலும் நான் கெட்டதாக இருந்தால் நான் ஏற்று நடந்துக்க அப்படின்னு அத்தாடு சொல்லி ஒரு பயப்பட வேண்டாம் நான் அடுத்த தலைமுறை ஒன்றா போவேன் அப்படின்னு சொல்லி சாமி அப்படின்னு சொல்லிடுவேன் என் உள்ள அப்படியே கடைபிடிக்கக்கூடிய உள்ள செலவுலாம் காய்கறி கட் பண்ணி தலா எல்லாம் வாங்க ஆனால் சமையல் கட்டி போகிறோம் நம்ம செய்கிறத சாப்பிட்றோம் எங்களதெல்லாம் உணவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் குழந்தை வாழ்கிறதே குழந்தையை பார்த்து பார்த்து பார்த்தேன் அது அந்த பையனை கொஞ்சம் என் பையன் நட்டை பார்த்தேன் என் மகான் ஆட்டை பார்த்தேன் ஆனால் அந்த பையனை சிரித்து சிரித்து வெளியில் எங்கள் வீட்டு நல்லபடியாக நடிச்சிட்டேன் பிள்ளை கடால் சிக்கன பண்ணிட்டுருக்கு கழுத்தை எடுத்துகிட்டு கையை எடுத்துக்கோ முப்பா மாட்டி சொன்னேன் அப்படின்னு நினைச்சுனா ஒரு பயம் வச்சுக்கிறாங்க தப்பி தவிர மாதம் மோசமாகிட்ட நம்மளை குடிச்சிட்டு அப்பா அம்மா நான் தி கொலைன்னு சொல்லி இருக்கிறாங்களே நம்ம என்ன வந்ததுன்னு அந்த புள்ள புல்லுக்குள்ளேயே போட்டு போட்டு போய் இருபது நாளிலேயே வந்தாங்க என்ன வேணும்னு எங்களுக்கு சொல்லலை மாமியார்ட்டு சொல்லிட்டேன் சரி அந்த பையன் பேசி பேசி சமாதானம் பண்ணி ஒரு மாதம் கழிச்சு மதுசார கட்டுற கூட்டி போகிறாங்க நாள் பௌர்ணமி குழந்தையும் போயிட்டு அங்க அம்மா அதுக்கு போயிட்டு அங்க போயிட்டு அந்தாணி பாட்டுங்க வேண்டாம் சாம்பி பாத்து எனக்கு கூப்பிடாது நினைச்சத பண்ணிடுவோம் அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்க அவங்க காசு நாங்கள் சரி சரி ஓட்டுக்கிறோம் என்ன செலவோ அது பாதுகாப்பு ஆனால் அவங்க தவிர்த்துக்கிட்டு எல்லாம் நடந்தது நடந்து மண்டபம் சமையல் எல்லாம் எவ்வளோ தான் தெரியுங்க அப்பவே எனக்கு பயந்த ஆனால் இது என்னன்னா கிருஷ்ண ஐயா நல்லா விடாம அவர் வளர்ப்பாமல் அந்த பையன் பயப்படாத பையன் நல்ல பயனா இருந்தால் போதும் அந்த பிள்ளை வேணும் சரி தான் தான் பாக்குறாங்க நல்லா நல்லா பையன் நல்லா விசாரிச்சு நல்லா சொல்றாங்க நானும் அந்த பையனை வந்தது நான் நம்பிக்கை நம்ம உடத்துல அந்த கொடுப்போம் நம்ம அதே அந்த பிள்ளை அவங்க இல்லையா அந்த பிள்ளைய ரெண்டரை லட்சம் ரூபாய் ஒரு அந்த பிள்ளை எங்க அணையாதியாக எப்பவுமே இருந்துச்சு போடக்கூடாது ஊதுபதி காமிப்புறான் தாம்பராணி அமைக்கிறான் இப்படிமா சாமி வாசம் செய்யும் இந்த ஆளுக்கு எப்பவுமே பெட்ரூம்ல இருந்துட்டு பயந்துறான் கையை தலைக்கப்பட்டு என்னன்னு நிறுவனம் நடந்துருக்கிறாரு சொல்லக்கூடாது அவங்க இன்னைக்கு ஒண்ணுக்கும் நட முடியாம ரெண்டுக்கும் நட முடியாது ரொம்ப முள்ள சுத்திர வர்த்தகையும் கால்பட்டு அப்பா வண்டி அசிங்கப்பட்டு கூடாது அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னு அவங்க அப்பனுக்கு தெரிஞ்சதுன்னு வைங்க இது வேற மேலே கேசுவேன் எம்புஷன் புருஷன் நல்ல உள்ள இருந்துருப்பாரு பிள்ளைன்னா உயிர் உயிராக இருந்த உள்ளேய என்னென்ன சித்திரவதை பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இப்போவுமே அஞ்சு மணி நேரம் நிற்க வச்சு ஒரு மாமனார் மருமகளை திடக்கு எதுக்கு பேசணும் அவன் ஆள் கூட்டு போய் கமல் பண்ணி ஒரு துணி எடுத்தானா இவன் வேண்டான்னு சொல்லியிருக்கான் அதுக்கு அவன் எடுத்தா உன்னை வா எங்க வச்சு நீ ஆடம்பரத்துக்கு காசு படுறியா காசு வேணுமானா எங்கெல்லாம் காசு காய வந்தா உங்க சொத்து பத்தி பார்த்து கட்டில சாமி நல்லா கொடுங்கன்னு சொன்னாங்க எவ்வளவு எங்க இருக்குன்னு அவங்க விசாரிக்கலாம் ஆனா எங்க சொத்து என்ன எதுங்கிறது என் வேட்டா கையெழுத்து போட்டா போட்டு தருவியா பப்பா கேட்டா போட்டு தருவியா கேட்கறது அவனை ஒரு ஒரு ரூபா போட்டு பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற இந்த பையன் வந்து கேட்கும் நாங்கள் அதை எதார்த்தமாக நினச்சிப்பேன் பிஸ்னஸ் வச்சுட்டா நாங்கள் நம்ம எனக்கு எடுக்கணும் அப்படின்னு ஏற்றங்க அதையுமே நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம் சரி கட்டி கொடுத்தாச்சும் அது நம்ம ஊட்டு பையனாகிடுது பிஸ்னஸ் வச்சு தரல ஒரு எம்பிள்ளை ஒரு ஆறு மாதம் சந்தோஷம் எங்கேயுமே ஊட்டுப்பில்லத்தான் அந்த பிள்ளைய கல்யாணம் நான் எத்தனை அளவு ஆசை கனவுலாம் இருக்கும் அந்த பிள்ளை எனக்கு மூணு மில்லு தோடுறேன் எதுவும் எதாவது பண்ணுறையா ஆனால் நீ என்னமோ அம்பானியாட்டம் எங்களை எங்கள் கல்யாணம் மூஞ்சி மூணே கடவை வந்துருக்கிறாங்க பொண்ணு பார்க்க வந்தாங்க பொண்ணு அழைக்கிறதுக்கு வந்தாங்க இந்த பஞ்சாயத்து எங்களே பார்க்கணும் சமந்த வீட்டை அப்படின்ட்ட வருவாங்களா எல்லாத்தையும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுல நான் அவங்க மூட்டு புண்ணியாச்சுக்கு போனேன் மரணத்துக்கு போனேன் பிள்ளை நைட் ரெண்டு மணிக்கு கூப்பிட்றதுக்கு போனேன் சமந்தி இப்படித்தானே தானே நாங்கள் ஃப்ரெண்டாக இருக்கோம்னு நினச்சோம் முதலே எல்லாம் சொன்னோம் எனக்கு ஒரு அண்ணன்மை தான் வேணும் சம்மந்தி வேண்டாம் எங்கள் வீட்டை அன்பை மட்டும் கொடுங்க நான் உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கலையும் கல்யாணத்துக்கு முன்னாடியே சொன்னோம் உங்களுக்கு டாமினேட் இட் பண்ணால் பிடிக்காது என்ன வேணுமோ அந்த புல்லெட் நாங்கள் தாராளமாக பண்ணுவோம் எடுத்தே எடுத்தமே கொடுத்துட முடியுமா சார் இவங்க மேலே என் புல்லெட் நம்பிக்கை இல்லை கொஞ்ச நாளெல்லாம் அப்போ அப்போ கூட்டி போய்ட்டு இருந்தோம் அந்த பையன் பிடிப்பாக்கானு இது வேடியமாக அவங்க அம்மா சுவரையை பார்க்குறாங்க இல்லை என்னப்பா நாங்கெல்லாம் பொய்வேசி குலம் போடுற ஆளு இதில் சொன்னால் இவ்வளோவும் இவ்வளோ இதை இந்த இப்பவுமே நான் எதுக்காக இந்த உங்களை சிக்கரைக்கு ஒன்று இருக்கா பொய் வரது இல்லை என் பிள்ளை உடம்பெல்லாம் அத்தனை புண்ணு இல்லை அந்த பையன் வராத உன்னை பார்த்து ப்ரெஷர் ஏறுது என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக உடுப்பா அப்படின்னா அவன் கேட்கவே மாட்டேன் நினைச்சா வந்துடும் நினைச்சா வந்துடும் அவங்க நினச்சும் பண்ணிடுவோம் அந்த பிள்ளை என்ன நினைக்கிற அந்த ஆள் வந்து என்னங்கிறான் இப்போ நான் அவங்க கால் தூசிக்ஸ் ஆமாமா பையன் நினைன்றது அப்பலாம் பையன் வேலை செஞ்சு ஏன்னு கேட்கக்கூடாதாமா எனக்கு இது வாங்கிட்டாங்க அது வாங்கிட்டாங்க நீங்க அப்படி அப்படி எதுன்னு சொல்றதை கேட்க கூடாதாமா என் பையன் கிட்ட நீ எது எதிர்பார்க்க கூடாதுன்னா அது கொண்டாட்டி எதுக்கு எது கட்டி வச்ச என் பையனை பிரிக்குறத நல்ல தாய் தந்தை கழகு பையன் சும்மா இருந்தானா வெளியில போயிட்டு வான்னு சொல்லி வளர்த்துவோம் பையனும் ஒரு பெட்ரூம்லேயே வச்சா அவன் மிருகமா வாங்கி நிற்கிற ஒருவேளை இவனே சொல்றானு ஏன்னா உள்ள கிட்ட வந்து என் பையன் வேற நேரம் என்கிட்ட எதிர்பார்க்க மாமா கிட்ட எழுதியது சொல்லு வந்து ங்க நானே கண்மடைந்து கொண்டு போய் நம்பி கொண்டு போய் மூணு மாசத்துல காவு கொடுத்துட்டேன் சாபரன்னே அவங்ககிட்ட ஒரு இன்ட்ரே இல்லம்மா அம்மா நான் அவங்கிட்ட டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ற கேக்குற குடுக்க மாட்டேன்னா நீ இது எல்லாம் சொல்லிடுவேன் கூடல் அப்படின்னா கண்டிப்பா கையெழுத்து போட்டுருவ நான் அவங்கிட்ட விடுதலை வாங்கிட்டு வந்துடனம்மா நான் நிம்மதியா இருக்கிற அப்படின்னு தங்க நான் இது தனமா என்னன்னு என் எந்த வேணும் தெரியும் நாங்க ஒரு வாரத்துக்கு நான் முடிக்கணும் ஒரு வருஷம் நான் சேதம் பார்த்து என்ன கேட்கறா நான் என்ன நாயாமா நாயாமா இது இல்லைன்னு போகும் இந்த வயத்துல பிறந்துட்டு இன்னொருத்தனை நான் கட்ட போகணும் நீ வந்த நல்லவனா கேட்டவனும் என் ஆட்சியில நீ எந்த ஆம்பளையும் இல்லை நான் நிறையா நல்லா செய்ய பிறந்திருக்கேன் என்னமோ என் தம்பி இருக்கிற தம்பி பார்த்துட்டு நான் நிறைய நல்லா பொறுத்தாரு இங்க என்னால எதுக்கு இந்த முடிவெடுத்தே தெரியலிங்க கடைசியா அவங்க சொந்தத்துல இருந்து வந்து கூப்பிட்டு நாகராஜுங்கிற ஒருத்தர் கூட பேசணும் அவங்க மேல எங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கோயிலுக்கு போயிட்டு வர பெரியப்பா வரிப்பானா எல்லாம் கேட்டாரு எல்லாம் சொன்னாரு கடைசியா இதெல்லாம் இருக்கிறதா பிரிஞ்சு போனா அங்க அப்பா அம்மாவெல்லாம் வெளியில் போறவங்க எல்லாம் கேவலமா பாப்பாங்க அப்பாவெல்லாம் ஆறு மதிக்க மாட்டாங்க உங்க அம்மா அப்பாவெல்லாம் வெளியில் தலை காட்ட முடியாதுன்னு சொன்னோடனே பயந்துட்டால என்னங்க அவ வந்து ஒன்னாரு கல்யாணம் அவ அவ ஐடியாவே இல்லை ஒன்னா கல்யாணம் பண்றதால அசியம் இல்லையான்னு அவகிட்டே சொன்னாங்க புழுங்கிடுச்சு நான் அவர் நல்ல நோக்கத்துல சொல்லி இருப்பாரு அதைத்தான் நான் அப்படின்னு நினைச்சிட்டேன் சேர்ந்து வாட்டுன்னு சொல்லி இருப்பாருன்னு அப்படின்னு நினைச்சுட்டேன் அந்த வார்த்தையை அவள் எப்படி எடுத்துக்கிட்டானு எனக்கு புரியல ஆனா அவ அந்த பையந்த கோயிலுக்கே வரலையே கல்யாணம் செஞ்சு ஒரு வாரத்துல பிரிச்சுக்கிட்டு நாங்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரோம் அவங்களுக்கு வேண்டுகளுக்கு நாட்டுல போயிட்டு வராங்காட்டி திருப்பதியுமே முருகர் கோயிலுக்கு தான் வருவேன் என்னை கோயிலுக்கு எல்லாம் ஊட்டுறாதீங்க கல்யாணம் வந்து ஒரே வாரத்தில் பிள்ளை தண்ணியே கோயிலுக்கு விட்டு போறா அந்த பையன் எங்கேயுமே ஊட்டு போறது இல்லை இவங்களும் அதை பத்தியெல்லாம் கண்டுக்கறதில்ல தப்பே அவ எப்படியோ தேவை என்னன்னு தெரியல ஒரு பழம் கொடுத்துருப்பா டூ டெஸ்ட் வர்றாங்க யாரும் தூக்கி குடுத்துறாங்களா அப்புறம் எல்லாம் வந்ததுப்பா என்னங்கிறாங்க லோ கொடுத்துருக்காங்க வெள்ளி பாத்திரமெல்லாம் போச்சு அதே சொல்றது சாமி உடம்பெல்லாம் உங்களுக்கு பழசெல்லாம் கா தஞ்சாவூர் பேக்கிங் பழச கொடுத்துருக்குறாங்க அவங்க சொந்தக்காரரெல்லாம் அப்படி அவங்க எல்லாம் அந்த திட்டம் கூட வழியில எப்போ அங்கே வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு போட்ட உடையுமா இல்லைங்க அந்த அம்மா அப்படிங்குதான் திருப்பையிலேருந்து லட்டு வாங்கிட்டு வந்திருக்க அது இவகாசி போட்டு வாங்கியிருக்கிறான் அங்கே ஆறு ஆறு லெட்டர் எடுத்துகிட்டு வாங்கிருக்கு அதுக்கு இந்த அம்மா எனக்கு ஒம்பது லெட்டர் வேணும் வாங்கிட்டு போய் கொட்டி பார்க்குறாங்களாம் அப்போ இப்போ அவங்க அப்போ வாங்கினா அதுக்கு தப்புன்னு தெரிஞ்சு அவங்க அம்மாவை பேசினாங்க அவங்க அந்தாலே காபி மருமது எனக்கோ ஒரு நாள் நல்லபடிக்கு வருமா வரும்போது மா பால் குடிச்ச உடம்ப தேடிக்க அப்படிங்கானா சரி மாமா போய் பால் காஃபி ஓட்டு குடிச்ச உடனேமே சரி பால் ஊட்டி குடிச்சிருக்கிறா இது எங்கள் அம்மா வந்து நான் காபி ஓட்டு குடிக்கலான் இருந்தேன் நீ குடிச்சிட்டியா அப்படின்னா அத்தை நான் போய் பால் வாங்கிட்டு வர அப்படின்னா இல்லை மாமையும் வாங்கிட்டு வர சொல்லான்றது விரதம் இருக்கிறான்னு தெரியுங்களேன் நீ முட்டை வரத்துன்றே இல்லை எனக்கு ஒரு உள்ள உடம்பு நீ இப்படி இருக்கியோ இல்லை உன் பையன் விட்டுருவியா அந்த பையன் சரியான தூங்கிட்டே படிச்சு அவங்க அம்மா கிட்ட செல்லாம் எடுத்துட்டு எதாவது பண்ணுவானாமா இது எனக்கும் தெரியாதா அவங்க அம்மா அப்பாவிட்டு ஒரு மாதத்தை காமிச்சிருக்க கொண்டாட்டிட்ட ஒரு மாதத்து காமிச்சிருக்கிற எங்ககிட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு காமிச்சுக்கிற கிட்ட ஒரு மாதம் இவங்களும் மதிய வேணாமா வீட்டுக்குள்ள இருந்தா ஒரு மாதிரியா சொந்த வந்துட்டு முன்னாடி வந்தாலும் அக்கறை பாச மாட்டோம் எனக்கு இவங்களை சர்ச் பண்ணவே முடியலமா சொந்த தாத்தா பாட்டியால போய் ஆசீர்வாதமா போலானா அதெல்லாம் பழக்கப்படுத்த முடியாது அதெல்லாம் வரக்கூடாது அவங்க எல்லாம் பாக்குறது அப்படின்னா எங்க குடும்பத்துல எங்க ஆத்தாவுக்கு ஐயாவும் இல்லை எங்க அம்மா தாவுக்கு அப்பச்சியும் இல்லை இங்கதான் ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஆசிரியா நல்லதுன்னா அது கூட மாட்டேன் சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் அவளை மென்டல் ரொம்ப சாத்தி வச்சு எப்படித்தான் இருக்கு தேவக்கிறது உருவத்துக்கு அவளுக்கு தான்மீகமான உள்ள வெள்ளிக்கிழமை கோட்டமணி கோயிலுக்கு போவா சனிக்கிழமை லட்சுமி நாசி கோயிலுக்கும் ஐயப்பன் கோவிலுக்கும் போவா அதை ரெகுலரா பண்றது கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் பையனுக்கு சொல்லிட்டா நாங்க சொன்னது எதுவுமே மாத்தி பண்ணலதாங்க என் முன்னா நான் இப்படின்னா இப்படித்தான் இருப்பா அவளுக்கு பொய் பேசுனா சுத்தமா பிடிக்காது அந்த பைய பொய்ய மட்டும்தான் பேசிருக்கலாம் ஏன் நான் என்னை நம்ப வச்சுட்டானா பாரு எனக்கு வந்து என் மகனாவே நினைச்சேன் அந்த பையன் எப்படி தெரிஞ்சுக்க முடியுமா ஆனா என் புள்ள அப்படி சுத்தராக வந்து கொடுங்க வந்து இருக்கிறாங்க என்ப்பா மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஒரு ஆம்பளைக்கு மண்ணா எடுத்து வச்சு தேவையான அதை என்ன கட்டு சொல்லுங்க அடுத்து கொடுங்க அந்த ஆள் அடிக்கல அந்த ஆள் வந்து சும்மா உங்களையே காரணம் பண்ணி தப்பா இருந்தாரு தப்பா ரைட்டா ஆமாங்க ஒரு வழி மேல போயிட்டேன் என்ற இடத்துல ஒரு வழி கீழே போயிட்டேன் அப்படிங்கறது ஆமா இந்த பிள்ளைய அப்புறம் நகையெல்லாம் போட்டு வந்துட்டு எங்க கண்ணுக்கு காங்க எங்க எல்லாத்தையும் வாங்க

இப்பத்தான கல்யாணம் ஆயிருக்குது அதனால வந்து என்ன பொண்ணாத்தான் போட்டு போவோம் போட்டு போனாலும் நம்ம திரி பார்க்கறது இது டவுட் ஆயிடுச்சு என்ன இவங்க என்ன இப்படி பண்றாங்க அனுபவம் நடத்த மாட்டேங்கிறாங்க எல்லாமே போய் நம்மளுக்கு இல்லை நான் போக போக பார்த்துட்டு அப்புறம் கொண்டு போறதா இல்ல நம்ம தனியாக கொண்டு போய் லேக்கர்ல செக் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு இருந்திருக்கிறான் நான் எல்லாமே கிஃப்ட்டும் கிஃப்ட் கிப்ட்னு ஒரு பிரச்சனை வேண்டாம் எனக்கு ரெண்டு ஓட தெய்யா என் பையனுக்கு என் பையனுக்கு கொடுக்குறேன் பிள்ளைக்கு வந்து பிள்ளைத்தான் ஒரு கொடுவாங்க ஆமா <muchan> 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 அவ உடம்பு நான் வரும்போது வந்தது அந்த கடைசி அந்த எங்க பண்ணா வேறு நாள் கூப்பிட்டு வாரா நைட் ரெண்டு மணிக்கு கூப்பிட்டு வந்தான்னு சொல்லலாம் அப்போ லைட் இப்படி வளர்ந்ததே இப்படியே வளர்ந்ததே இருக்கிறான் கேட்டா ஒண்ணும் ஏன்னா அப்பா அம்மா வருத்தப்படுவாங்க நான் திட்டிடுவேன் அப்பா என் பிள்ளைய திட்ட தப்ப கண்டா திட்டிடுவாங்க அப்பா வந்து கண்வாரி வழியை கட்டி போட்டுக்கலாம் அவங்க அப்பா திட்ட மாட்டாரு அடிக்க மாட்டாரு பிள்ளையுமே உயிர் தப்ப கண்டா விட மாட்டாரு பேச்சு நிறைவு அப்படித்தான் எங்க ஜாலியான ஃபேமிலி ஒன்னா உட்காந்து அவங்க வீடு வீடு பிக்காலுக்கு இருக்கிறாங்க ஏமா என்னை இப்படி பார்த்து இப்படி ஒரு குடும்பத்துக்கு ஒன்று போன சொன்னவங்க செயல் ஒண்ணுமாங்க ஒற்றுமையே இல்லை பாண்டிங்க இல்ல அவங்க மாமார் கல்யாணம் ஓய் மத்தியானம் தான் அந்த பையன் சொல்லுது இவங்க கல்யாணம் போட்டால இருந்து அவங்க மாமார் மாமியார் தண்ணியை எடுத்து வீட்டுக்காரருக்கே தெரியாம சர்ப்ரைஸா பண்ணுவன்ட்டு அந்த ஃபுல்லாக கேக்கு எல்லாம் வாங்கிட்டு அங்கே போனால் பா நாங்களாம் கொஞ்சம் பார்த்து போச்சு ஊட்டங்க விட்டு பெரிய இடத்துக்கெல்லாம் மாட்டோம் ஒன்றா வீட்டில் செய்வோம் இன்னும் சின்ன ரெஸ்டாரண்ட்டு கூப்பிட்டு போய் அவங்களுக்கு சந்தோஷப்படுத்துவோம் அந்த நானும் கூட சரி நாம் சம்பந்தத்தை கூப்பிட்டு போய் இது பண்ணலாம் அப்படின்ட்டு வாங்கி யாருக்கு முயற்சி பண்ணிடுச்சு ஆனால் எங்களுக்கு அது எல்லாம் இன்ட்ரெஸ்ட் நாங்கள் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த எங்கள் வீட்டுக்கு நம்ம போட்டுமா சரி சரி நீங்கள் போயிட்டு மாதிரி இன்னும் கேட்டு வாங்கிட்டு போய் இது தனியே அந்த அம்மா ஒருவரையும் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிக்கலையாம்மா

தொழில் வச்சு குடுக்கோனே அப்படின்னு சேமிக்குமே சந்தோஷமா பிள்ளைப்பண்ணா மாறுபடுறோம் வாண்டியா இருக்கு அந்த பையன் ஒண்ணுதானே நல்லதா இருந்தாலும் கட்டதா இருந்தாலும் நம்மதான் பாத்தாகும் அது ஒரு கிலோமீட்டர் இருக்குமாதா ஒரு கிலோமீட்டர் இத்தனை வருஷம் சீல் இருந்தாங்க விசாரிச்சு பக்கம் நல்லா எப்படி நான் அந்த பையன் எனவே ஏமாத்திருக்கேன்ல சாப்பிட்டா தமிழ்நாட்டு கொண்டு எங்க வெப்போ இப்படி இப்ப சிரிச்சுக்கலாம் மூஞ்சி அது தொண்ணுமே வடிவா இருக்குதா நான் நம்புவாங்க என்ன நம்பிச்சு எங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள இருக்கிற அரக்க நாரு தெரியும் ஓதி மலை ஊட்டு போயிருக்கிறேன் சாமி கும்பிட்டு பொண்ணை கையோட ஊட்டி வரணும் அங்க ஒரு நான் கேந்தா அழகா பெறணும் உள்ளது நாடு ஓரானவன் என் பிள்ளை என் மலை எழுதி தனியா வரல எவ்வளவு பாத்தி இவ்வளவு கட்சி கொண்டாடி ஒரு ரெண்டு மாசத்துல ஆகாம இவ்வளவு அவர வேடக்கரசுதான் எப்பவாது அந்த புள்ள மாதிரி அந்த வேற லவ் ஆஃபர் இருந்துச்சு அது தெரியல ஏதோ நைட் ஒரு புள்ள போன் பண்ணுச்சுமா நீங்க ஹனிமூன் அந்த புள்ள கல்யாணம் ஆகலையா நீங்க ஹனிமூன் போறதா இருந்தா நானும் கூட வாரேன் அப்படின்னாலாம் அடுத்து சத்தம் போட்ட அவங்க எடுத்து போய் பேசினா இவன் வந்து என்ன பார்த்த உள்ள இதுல ஆசை அதுக்கு வேற மாதிரி தான் வந்திருக்கும் என் குடும்பத்துல வந்து நல்லவனா நடிச்சு இப்படி ஒரு அந்த ஆள் எவ்வளவு நியாயமா பேசுவாங்க சேர்மை பீத்த தரைனா செருமை பீத்த தரை அவ்வளோ ஒரு இது உலகத்தையே இவன் வந்துதான் உட்கமை மற்றவங்க தான் ஐயோ நாங்க பாரம்பரிய குடும்பம் பாரம்பரிய குடும்ப அந்த ஐய நான் தான் சொல்லா நான் பாத்தகையே இருந்தாங்க ஆனா இந்த ஆள் செயல் சம்மந்தமே இல்லை ஒரு இவ்வளவு தப்பு நடக்குது ஒரு பொம்பளை தப்பி கேட்கணும் அந்த அம்மா என்ன வேணா எதுக்கு மறுபடியும் பேசுறீங்க உன்னை தான் நடத்தினாங்க என்னங்கிட்ட செயல் வெங்காயம் முடிச்சு வைக்கிறாங்களா வச்சு போட்டு போயிட்டாலும் இவங்க போய் படுத்துறாங்களா அந்த புள்ள என்ன வேணும் எடுத்து வச்சிருந்தா என் மானிய சொல்றதான் பண்ணிட்டு இருக்கிறா ஏன் என்ன ஒன்னும் கேட்டு நீ ஒதுக்கல ஒன்னும் வேணுமா அப்படின்னு நீ கேட்கணுமா இல்லையா அப்படின்னா நீ அடிமையாவ கூட்டு போயிருக்கான் இல்ல ஒண்ணு முல்லாத உள்ளே கூட்டு போயிருக்கிறாங்க ஒண்ணு முல்லாத உள்ளையும் கூட ஏத்துக்க மாட்டாளுங்க என் பிள்ளைய அவங்க அப்பா என்ன தப்பா சொல்லி அனுப்பிட்டாருன்னா குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு போகணும் நிறைய உரையில அட்ஜஸ்ட் பண்ணணும் அவங்க எனக்கு புரிஞ்சுக்கிற டைம் எடுத்துக்கோங்க அமைதியாது எது சொன்னாலும் சரிங்க அவங்க காலப்போக்க மேல அன்ப காட்டுவாங்க சொல்லிட்டு எழுத்துமில்லன்னு சொல்லி கொடுத்துருங்க அவங்க போட இல்ல எப்படிதான் தோசை தோசை மட்டும் தான் செய்வாங்களே மாட்டாங்க அதே தேங்காய்ச்சிங்கன்னா நம்ம தேங்காய்ச்சினு எல்லாம் இடத்துல பண்ண முடியாது அப்படிப்பாங்க அதெல்லாம் இருக்குமாமா எக்ஸ்ட்ரா தோசை உனக்கு எவ்ளோ வேணாலும் வேணாலும் அந்த சாப்பிட முடியுமா இருக்காங்க அதில் போய் நம்ம ஊர் சாப்பிட முடியும் இருக்குனாங்க ஏதாவது போய் ஆசை எடுத்து சாப்பிட போனான்னா பின்னாடியே போய் திறந்து பார்க்கணும் அவளுக்கு அது சாப்பிட்றதுக்கு முடிக்காதான் சாயங்காலம் ஏதாவது கோயிலுக்கு போறேன்ட்டு வண்டி எடுத்துட்டு வந்த பிள்ளை என்னவனே வீட்டுல சாப்பாடு போட்டு அவரு எது சாப்பிடுச்சு போய் கரமாங்க நான் என்ன நினைச்சேன் அங்க உப்பு காரம் இல்லையா சாப்பிடுத்தனால குடிக்கலையாட்டக்கும் இங்க வந்து அதனால சாப்பிடறேன்னு நினைச்சேன் எல்லாம் எவ்வளவு கொடுமைங்க இங்க வந்து அவங்க அப்பா நைட்டு பன்னெண்டு மணி கேட்டாலும் வாங்கி தருவாரு அந்த பிள்ளை அதெல்லாம் அங்க எதிர்பார்க்கலையே இவங்க ஒரு கேக் வாங்கினா கூட நான் எங்களுக்கு வாங்கி கொடுத்தேன் அவங்க மாமனாரு ஒரு தடவை ஒரு டாப் எடுத்து இந்த பிரச்சனை பாருங்க முடிஞ்சு கூப்பிட்டு போனாங்களா அதே சொல்லிக்கிறேன் இதே நான் எடுத்து கொடுத்தேன் நம்ம இத்தனை பண்ணோமே நாங்க சொல்லிட்டு வந்து எங்கனால ஜெயிஞ்சுக்க முடியுமா நாங்க உன்னை கொடுத்தா அதை எளிவாக்குறது அப்புறம் நான் கேட்டேனா நான் கேட்டேனா நான் ஆசைப்பட்டனா என்ற இத்தனை இருக்கு நாங்க பாரம்பரிய குடும்பம் நாங்கள் என்ன இத்தனை வயசு என் பிள்ளைய வச்சிருந்து என் அப்பா அம்மா நம்மளுக்கு நல்லது தான் அந்த பிள்ளை ஒழுக்கமா வாழ்ந்ததுக்கு நாங்கள் ஒரு தவறான குடும்பத்தை கொடுத்து என் பிள்ளை கா வாங்கிட்டு ஆனா என்னால என் பிள்ளை கூட போனாலும் போயிடுவேன் நான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஆனா அந்த சக்தி இருந்து அவங்க இதெல்லாம் வந்து என்ன ஆவாங்கன்னு எனக்கு தெரியாது ஆண்டவன் அவளும் கக்க தண்டனை கொடுக்கணும் இந்த கட்டும் தண்டனை கொடுக்கணும் அதுதான் நான் எல்லாத்தையும் கேட்டு மக்கள் எல்லாம் சேர்ந்து அவனுக்கு கொடுக்குற தண்டனை கொடுங்க எல்லா தெய்வம் கொடுக்கற தண்டனை கொடுங்க என் பிள்ளை எந்த அந்த ஒரு செகண்டை நினைச்சு போய் பார்த்தாங்கன்னா அவனால துண்டு துண்டா வெட்டி இருந்துருவாங்க அவங்க எல்லாம் நினைச்சிருந்தாங்கன்னா இப்படி ஒரு தப்பான பையன் ஒரு உள்ள என்னை கொண்டுட்டானே அப்படின்னு யாரும் சப்போர்ட் பண்ணி இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு அவங்க சொந்தத்தை காப்பாத்தவங்க அவங்க வீட்லேயும் புள்ளை இருக்குது அவங்க எல்லாம் அதையெல்லாம் மறந்துட்டாங்க அதையெல்லாம் மறந்துட்டு ஒரு தப்பானவனுக்கு என் சொந்த காப்பாற்ற முயற்சி பண்றாங்க அவங்க வீட்டுக்கு வந்த வந்தாதான் அந்த வழி தெரியும் நான் வரட்டும் சொல்லு என் பிள்ளைய நான் எப்படி வளர்த்தி பொத்தி பொத்தி வளர்த்த கிளி குஞ்சாட்டிருந்தேன் இருந்தா கல்யாண முத்துகளை என் பிள்ளை சிரிப்பியே மறந்துட்டாது அந்த சிரிக்கவே இல்லை என் புள்ள என் வீடு வாச கூட்டுற பொம்பளை சொல்றான் என்னங்க கவனிச்சு எல்லாரும் சிரிச்சுட்டே இருப்பாங்களே சிரிச்சே போயிடுதே இது கொண்டாட்டவே தெரியலையேங்கிறான் அந்த பொம்பளை அப்ப எனக்கு தெரியாமல் இருக்குமா அந்த பொம்பளைக்கு தெரியுது என் புள்ள வந்து மறைச்சு மறைச்சு அதை சரி பண்ணி எல்லாம் மூடி கொண்டு போய் கடைசியில அவ உசிரையே விட்டுட்டான் நம்மள வந்து நிம்மதிய விட மாட்டாங்க நம்ம அம்மா அப்பா நிம்மதிய விட மாட்டாங்க அப்படின்னு அவ முட்டாளா முடிவு எடுத்துட்டான் போய் அப்பவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கல இப்படி எடுத்ததுக்கு ஏ வாப்பா போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான் இருக்கலாம் இல்லையா அவளே வெளுத்துட்டு வந்திருக்கலாம் இல்லையா தைரியமா வளர்த்துறவங்கள கோலையாவான்னு நான் எதிர்பார்க்கல சாமி ஆனா பெத்ததாயா நான் கொதிக்கிறது உண்மையானா அது அவங்க அவங்க தாய் உழைக்குமா ஒரு என்னன்னா அவங்க நல்ல மனுஷர்களா இருந்தா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க நல்ல மனசாட்சி உள்ள மனுஷர இருந்தா யாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க இல்ல எனக்கு சொந்ததான் முக்கியம் அவனை என்ன அயோத்தானம் பண்ணாலும் நாங்க சப்போர்ட் பண்ணுவேன்னா பண்ணிட்டு அகராசிர சந்தோ அதனுடைய பாவத்தின் பாங்கையும் அவங்களே அவங்களே எடுத்துக்கிட்டு அப்படித்தான் சொல்லுவேன்ங்க தப்பானவங்களுக்கு நம்ம வெத்த குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுங்க அதுதான் நல்லது நான் பேசுனா அப்படித்தான் இங்கே இருக்கேன் எப்படி சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ஃபுல்லாக இழந்துட்டேன் நல்லா விசாரிச்சுதான் கொடுத்தா நல்ல குடும்பம் நல்ல ஃபேமிலி நான் வந்து பிள்ளை வந்து வந்து நல்ல ஃபேமிலி எல்லாம் பண்ணுவாங்கன்னா அப்பள்ள ஒவ்வொன்றையும் சொல்லிகிட்டே இருக்கேன் நல்லா அனுசரித்து இருக்கணும் அனுப்பிச்சி இருக்கணும் அவங்க அம்மாட்ட வந்து சொல்லி அலுவலக உங்களோட கூட சொல்ல முடியாத அளவுக்கு அப்போ நான் ஒரு ஃப்ரீடம் இல்லை வீட்டுக்குள்ளே மெயின் கேட்ட போட்டு வச்சிடறாங்க காம்பவுண்ட் கேட்ட போட்டு வச்சிடறாங்க இதை பண்ணாத அதை பண்ணாத பண்ணாதோ துயம் போடாத என்ன ஒவ்வொன்றுமே வந்து நான் எங்கள் உனக்கு தெரிஞ்செல்லாம் பண்ணக்கூடாது இப்படி நல்லா மெண்டெல்லாம் டாலித்தான் அது கவிஞர் பார்த்தீங்கன்னா ரீஜன் உடல் உடல் ரில மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்துருக்காங்க இந்த பிள்ளைனால என்னால் சொல்ல முடியும் சொல்கிற விஷயத்தப்ப சொல்லலாம் சொல்ல முடியாது விஷயத்தை என்ன பாவது என்ன பாவது சரி சொன்னது வேண்டாம்னு கொத்தாடையே இருந்திருக்கு கேப்பில் வந்து முன்னாடி மூணு பேர் வந்து எல்லாம் பேசி சமாதானம் கொடுத்து இந்த மாதிரி இனிமேல் இந்த தவறு நடக்காது நான் பார்த்துக்கிறோம் எங்கள் மகளார் பார்த்துக்கிறோம் சொல்ல கூட்டிகிட்டு போனாங்க கூட்டிகிட்டு போனதான் ஒரு வாரம் இந்த மாதிரி போன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு வாரம் எந்த பிரச்சனையும் சொல்லல ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் ஸ்டாக்கிங் இதே மாதிரி பிரச்சனை எங்க கிட்ட ஒரு மாதிரி நடிக்கிறாங்க பிள்ளைகிட்ட ஒரு மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க வெளியில் ஒரு மாதிரி பண்றாங்க பணம் என்ன ஆச்சு எங்கள் வயன் தொழில் செஞ்சு விடுங்க தொழில் அங்கெல்லாம் நூறு கோடி பண்ணி கொடுக்குறாங்க நீங்கள் அதெல்லாம் பண்ணி கொடுக்கணும் நாங்கள் உண்மையாக அப்பா அம்மாவெல்லாம் நாங்கள் இந்த கால் டூ சிக்ஸ் சொல்கிறோம் செய்வேன் நாங்கள் அக்கௌண்ட் கொடுத்துறீங்களா அப்படி தெரியாது நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்களா நியூஸ் பேப்பர் படிக்காமல் ஒரு மாதம் நியூஸ் பேப்பர் கொடுத்துருங்க நியூஸ் பேப்பராக கொடுக்கிறதில்ல குடும்ப வாழ்க்கை மட்டும் இப்படி எல்லாம் வந்து சம்பந்தமே சம்மந்தம் இல்லாமல் கேள்வியில கேட்டு கேட்டு மூணு மணி நேரம் மணி நேரம் கேள்வி ஸோ மாமனார் வந்து மரும கிட்ட கேட்கலாம் என் பையன் கிட்ட வேற மாதிரி எதிர்பார்க்கிற பழக்கம் பிடிக்க சொல்ல முடியாது எங்களுக்குள்ளா போச்சு அவங்களுக்கு என்ன எத்தனை நாள் உள்ளது வெளியில் வந்துட்டு அவங்க வேலைக்கு பார்ப்பாங்க அடுப்பை வேலை பார்ப்பாங்க ஆனால் எங்கள் பிள்ளைக்கு நடந்த மாதிரி உலகத்தில் எந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கூடாது இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் நீ இருக்கிற பெண்கள் அப்பாக்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நீதி கிடைக்கணும் இதை எத்தனை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்